என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இன்று முதல் உனக்கான வசந்த காலத்தை எட்டிவிட்டாய். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாவற்றிற்கும் முடிவாக உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன். நீ தளராதே. மற்றவர்கள் உன்னை வசைபாடினாலும் நீ கலங்காதே. யாரை பற்றியும் பேசாதே. உன் கோபத்தை குறைத்துக்கொள். உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உனக்கான வெற்றி பாதையில் முதல் அடி இன்று நீ எடுத்து வைத்து விட்டாய். என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று என்னை பார்த்து அழுதாயல்லவா? அதற்கான பதிலை இன்று முதல் தருவதற்கு நான் ஆரம்பித்து விட்டேன். உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். வெற்றி பாதையில் நீ நடைபோடப் போகின்றாய். இது நான் உனக்களிக்கும் வாக்காகும்.